கழகத்தின் முப்பெரும் விழாவை முன்னிட்டு நடைபெறக்கூடிய நலத்திட்ட வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்வதிலே மற்றற்ற மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய இருக்கக்கூடிய கனிமொழி தனசேகரன் அவர்களே நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள இருக்கக்கூடிய அமைச்சர் மற்றும் மாவட்ட கழக செயலாளர் மாண்புமிகு மா சுப்பிரமணியன் அவர்களே தலைமை செயற்குழு உறுப்பினர் தனசேகரன் அவர்களே சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகர் ராஜா அவர்களே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய ரத்னா லோகேஷ் அவர்களே மருத்துவர் யாழினி அவர்களே பா வளர்மதி அவர்களே பகுதியின் செயலாளர்கள் சதீஷ் கண்ணன் அவர்களே ஜம்பு முருகேசன் அவர்களே மாவட்ட பிரதிநிதி முத்து மாரியப்பன் அவர்களே நன்றி உரை வழங்க இருக்கக்கூடிய பட்டம்மாள் அவர்களே லதா அவர்களே சுகந்தி அவர்களே சரோஜா அவர்களே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய திரு கண்ணன் பகுதி செயலாளர் கண்ணன் அவர்களே ராஜா அவர்களே துரைராஜ் அவர்களே முருகேசன் அவர்களே தங்கராஜன் அவர்களே செந்தில்குமார் அவர்களே ஜாஸ்மின் லில்லி அவர்களே பூங்குழலி அவர்களே விஜயலட்சுமி அவர்களே மேகலா அவர்களே பா விஜயலட்சுமி அவர்களே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த முன்னோடிகளே முன்னணி செயல் வீரர்களே சகோதரர்களே சகோதரிகளே நம்முடைய அன்பு தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களின் அன்பு உடன்பிறப்புகளே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய என்னுடைய வணக்கத்தை நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் எத்தனையோ இயக்கங்கள் இந்த நாட்டிலே இருக்கிறது ஆனால் எந்த காலகட்டத்திலும் தன் கொள்கை படிப்பை விட்டு கொடுக்காத ஒரு இயக்கம் இருக்கிறது என்றால் தலை நிமிர்ந்து சொல்லலாம் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அந்த பெருமையோடு நாம் சொல்ல முடியும் அது எந்த காலகட்டமாக இருந்தாலும் எத்தனை அரு அச்சுறுத்தல்களாக இருந்தாலும் சிறைவாசமாக இருந்தாலும் அத்தனையும் எதிர்கொண்டு கொள்கைக்காக ஒரு இயக்கம் இன்று வரை இயங்கிக் கொண்டிருக்கிறது தான் கொண்டிருக்கக்கூடிய எந்த கொள்கைக்காக இந்த இயக்கம் தொடங்கப்பட்டதோ கொள்கைக்காக திராவிட இயக்கம் தொடங்கப்பட்டதோ கொள்கைக்காக எல்லாம் உயர்த்த வேண்டும் என்பதற்காக நமக்கு முன்னால் தந்தை பெரியார் அவர்களும் அதற்கு முன்னால் நீதி கட்சியும் தொடங்கப்பட்டதோ அந்த கொள்கைகளுக்காக இன்று வரை நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் உட்பட இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் நமக்கெல்லாம் இந்த மேடியிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பெருமையோடு குறிப்பிட்டு சொன்னார்கள் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழர்களுடைய பெருமையை இந்த தரணி எங்கும் எடுத்து உரைக்க கூடிய ஒரு தலைவராக கீழடியிலே இருக்கக்கூடிய பெருமைகளை எல்லாம் இந்த நாடு முழுவதும் உணர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலே உறக்கை எடுத்து சொல்லக்கூடிய அதற்காக போராடக்கூடிய ஒரு முதலமைச்சராக நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அதே நேரத்திலே இனிமேல் வரலாறு உலகத்தின் மானுடத்தின் வரலாற்றை தமிழ்நாட்டில் இருந்துதான் எழுத வேண்டும் ஏனென்றால் இரும்பு காலம் தொடங்கியது தமிழ் மண்ணில் என்று வெறும் வாய் வார்த்தையாக இல்லை அறிவியல் பூர்வமாக அதை அறிவித்த முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் இப்படிப்பட்ட பெருமைகளை எல்லாம் கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதே முதலமைச்சர் தான் இன்று பல்கலைக்கழகத்திலே சென்று நம்முடைய தந்தை பெரியாரை பற்றி இந்த தமிழ் மண்ணின் சுயமரியாதை கொள்கைகளை பற்றி அங்கே எடுத்து உரைத்து தந்தை பெரியாரின் படத்தை இந்த உலகம் அறியக்கூடிய வகையிலே அவருடைய பெருமைகளை எல்லாம் இந்த உலகம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே அவருடைய படத்தை திறந்து வைத்து உலகிலே இருக்கக்கூடிய பல்வேறு அறிஞர்கள் இருக்கக்கூடிய பெரியாரை பற்றிய ஒரு புத்தகத்தை வெளியிட்டு தமிழ் மண்ணிலே இல்லை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே இங்கிலாந்துல கொண்டு போய் இந்த பெருமைகளை எல்லாம் சேர்த்திருக்கக்கூடிய ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அது நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அதே நேரத்தில் இப்ப சில பேர் திடீர்னு நாலு வருஷமா எங்க போனாங்கன்னு தெரியல போட்டு போயிட்டாங்க தேர்தல் வந்த உடனே அதிமுக இருக்கக்கூடியவர்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்கிறது கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யறதா யாரா திடீர்னு போட்டான்னா அந்த முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்களுக்கு எப்பொழுதுமே டிவியை பார்த்து தான் என்னவா இருந்தாலும் தெரிஞ்சுக்குவார் அவர் ஆட்சி நடத்தும் போது கூட துப்பாக்கி சூடு நடைபெற்றால் எனக்கு தெரியாது தொலைக்காட்சியிலே பார்த்தேன் என்று சொன்ன பெருமை மிக்க ஒரு முதலமைச்சராக அவர் இருந்திருக்கிறார் அதனால தொலைக்காட்சியில திடீர்னு அவங்க பேட்டி கொடுக்குறாங்க யார் என்ன எந்த பக்கம் இழுக்கிறாங்க எங்க வெளியில வராங்க எங்க பிரச்சனை பண்றாங்கன்னு தெரியல தமிழ்நாட்டை சுற்றி சுற்றி வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று முதலீடுகளை கொண்டு வருகிறார் எவ்வளவு முதலீடுகளை கொண்டு வந்திருக்கிறார் ஒரு அறிக்கை வெளியிட வேண்டும் என்று சொல்கிறார் இங்கே யாழனி பேசும் பொழுது எடுத்து சொன்னார்கள் நாங்களே எங்க தூத்துக்குடி மாவட்டமே முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய முதலீடுகளுக்கு சாட்சி ஒரே ஆண்ட சொல்லணும் முதலமைச்சர் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டி பதினெட்டு மாதங்களிலே அந்த வின்பாஸ்ட் என்ற கார் நிறுவனம் பதினெட்டு மாதங்கள்ல முதல் வண்டியை ரோல் அவுட் செய்கிறார்கள் வண்டி தயாரிக்கப்பட்டு அதுவும் முதலமைச்சருக்கு சந்தேகம் இவங்க எல்லாம் சொல்றாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இளம்பெண்களுக்கு வேலை கொடுத்திருக்கோன்னு ஆனா அதை தானே உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று அங்கே வந்து அந்த கார் கம்பெனியில கார் பஸ்ட் கார் வெளியில வரும்பொழுது அந்த நிகழ்வுக்கு வந்த முதலமைச்சர் ஒவ்வொரு இளைஞனிடமும் அங்கே வேலை செய்யக்கூடிய இளம்பெண்ணையும் பார்த்து நீ எந்த ஊர்ல இருந்து வந்த எங்க படிச்ச என்று கேட்டு தெரிந்து கொண்டு பிறகுதான் அந்த மேடைக்கு வந்த ஏனென்றால் நம்ம ஊர் பிள்ளைங்களுக்கு வேலை கிடைக்கணும் முதலீடுகள் கொண்டு வரலாம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கலாம் ஆனா அந்த வேலை வாய்ப்புகள் நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதுதான் திராவிட இயக்கத்தின் அடி நாதம் அதை செயல்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நான் முதல்வன் என்ற அந்த திட்டத்தை கொண்டு வருகிறார் அது உண்மையிலேயே செயல்படுகிறதா என்று கேட்டு அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அன்பு நிறைந்த உள்ளத்தை வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் அது திராவிட இயக்கம் அவருக்கு தந்திருக்கக்கூடிய பாடம் தலைவர் கலைஞர் அவர்கள் அவருக்கு சொல்லி தந்திருக்கக்கூடிய பாடம் பேரறிஞர் அண்ணா வழியிலே வந்திருக்க அவர் அந்த உணர்வோடு இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார் தந்தை பெரியாரின் வழியிலே வந்திருக்கக்கூடிய ஒரு மாணவன் என்பதால் அவருக்கு இங்கே இருக்கக்கூடிய இத்தனை சகோதரிகள் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஒன்றை சகோதரிகள் புரிந்து கொள்ள வேண்டும் உதவி தொகையாக அண்ணன் தளபதி உங்களுக்கு வழங்கவில்லை உரிமை தொகை இங்கே பேசிய நம்முடைய அண்ணன் தனசேகர் அவர்கள் பேசும் பொழுது கூட குறிப்பிட்டு சொன்னார் நாங்க குடும்பத்துக்கு தான் பொருட்களை நலத்திட்டங்களை வழங்கினோம் ஆனால் ஆண்களுக்கு வேலை இருப்பதால் பெண்கள் வந்திருக்கிறார்கள் என்று ஆண்களை விட உண்மையிலேயே அதிக வேலை இருப்பது பெண்களுக்கு தான் இல்லையா இவங்கெல்லாம் வீட்டுக்கு வந்து சும்மா உட்கார்ந்து நீங்க நாள் முழுவதும் காலையிலிருந்து இரவு வரை உழைத்து கொண்டிருக்க கூடியது இந்த சகோதரிகள் தான் அந்த சகோதரிகளுக்கு அவர்களுக்கு ஒரு உரிமை தொகை அவர்களுடைய உழைப்பை அங்கீகரிக்கக்கூடிய பாராட்டக்கூடிய ஒரு தொகை வழங்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது தாண்டி அடுத்த தலைமுறையை சேர்ந்த பெண்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள் ஒரு பெண்ணு வீட்டுல பிறந்தா அது கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறது தான் எல்லாருடைய கனவு அந்த பிள்ளைகள் பள்ளி படிப்பையாவது முடிக்க வேண்டும் என்று திருமண உதவி தொகையை கொண்டு வந்தது நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இப்ப எல்லா தமிழ்நாட்டில் எல்லா பிள்ளைகளும் பள்ளி படிப்பை முடிக்கக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டார்கள் அடுத்து வரக்கூடிய தலைமுறை கல்லூரியிலே படிக்கக்கூடிய பெண்களாக சொந்த காலில் நிற்கக்கூடிய பெண்களாக சாதனைகள் செய்யக்கூடிய பெண்களாக வர வேண்டும் என்பதற்காகத்தான் முதல்ல ஆண்களுக்கு தரவில்லை கல்லூரிக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அந்த திட்டத்தை கொண்டு வரவில்லை புதுமை பெண் என்ற திட்டத்தை கல்லூரியிலே படிக்கக்கூடிய இளம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கக்கூடிய திட்டத்தை பெண்களுக்குத்தான் முதலிலே கொண்டு வந்தார் அண்ணன் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி முதலிலே அதை செய்தது பெண்களுக்கு தான் இந்த பெண்கள் கல்லூரியிலே பட்டம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்ட அந்த திட்டம் இன்று ஆண்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் அது விரிவாக்கப்பட்டிருக்கிறது இந்த முறை முதலமைச்சர் அவர்கள் ஜெர்மனிக்கும் இங்கிலாந்துக்கும் பயணம் சென்றிருக்கிறார்கள் முதலீடுகளை கொண்டு வருவதற்கு முப்பத்தி மூணு ஐந்து நாள் பயணம் அதுல முப்பத்தி மூணு எம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டிருக்கிறது பதினைந்தாயிரம் கோடிக்கான முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிறது பதினேழாயிரம் பேருக்கு மேல வேலை வாய்ப்புகளை நம்முடைய முதலமைச்சர் திரும்பி வரும் பொழுது கொண்டு வருவார் நம்ம முதலமைச்சரை பார்த்து கேள்வி கேட்கிறார்கள் முன்னாள் முதலமைச்சர் ஒருவர் நான் கேட்கிறேன் நீங்க எத்தனையோ மாநாடு நடத்தினீங்க இல்லையா எத்தனை முதலீடு வந்தது எத்தனை பேருக்கு வேலை கொடுத்தீங்க நீங்க என்னைக்காவது வெள்ளை அறிக்கை கொடுத்திருக்கீங்களா இத்தனை சாதனைகளை ஒவ்வொரு நாளும் நம்முடைய அமைச்சர் வந்திருக்கிறார் சுகாதாரத்துறையிலே துறையிலே அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய சாதனைகளை பட்டியலிட்டு காட்டுவார் வேற எந்த நாட்டிலையும் கிடையாது மக்களை தேடி மருத்துவம் வீட்டுக்கு போய் மருத்துவ வசதிகளை வெளிநாடுகளில் மாத கணக்கில் ஒரு அப்பாயின் காத்திருக்கணும் இங்கே அந்த நிலை இல்லை வீடு தேடி வந்து மருத்துவ சேவைகளை செய்யக்கூடிய ஒரு ஆட்சி நடைபெறக்கூடிய மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு அதுக்காக தான் அவர்களுக்கு பல உலக நாடுகள் அதை அங்கீகரித்து பரிசுகள் தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி ஆனால் இந்த திட்டங்களை எல்லாம் கொண்டு வர வேண்டும் இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்த வேண்டும் ஒரு புறம் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியையும் தரக்கூடாது என்ற எண்ணத்திலேயே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசாங்கம் பிஜேபி பட்ஜெட் நமக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு படிக்கிறதுக்கு தர வேண்டிய நிதியை கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிய வைத்து கொண்டு நீ ஹிந்தி படி இல்லைன்னா காசு கொடுக்க மாட்டேன்னு வச்சுட்டு இருக்க கூடிய ஒன்றிய அரசோடு நாம் தினம் தினம் போராடி கொண்டிருக்கிறோம் நமக்கு வர வேண்டிய நிதி வழங்கப்படுவதில்லை ஆனால் இருந்தாலும் தமிழ்நாட்டை அத்தனை வகைகளிலும் ஒரு முன்னணி மாநிலமாக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் ஒவ்வொரு நாளும் சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர் தலை இது தலைவர் கலைஞர் அவர்களிடம் கற்ற பாடம் அமைச்சரவையிலே அவர் இருந்த பொழுது கற்ற பாடம் இங்கே மேயராக இருந்த பொழுது பயின்ற பயிற்சி அவரே பல முறை சொல்லுவார் நான் மேயராக பொறுப்பேற்றுக் கொண்ட போது தலைவர் கலைஞர் அவர்கள் எனக்கு சொல்லி தந்தார்கள் உனக்கு பதவி வழங்கப்படவில்லை பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று அந்த பொறுப்பை அவர் உணர்ந்ததால் இவ்வளவு சாதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் இங்கே இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் யார் பொறுப்பை உணர்ந்திருக்கிறார்களோ யார் ஆட்சியை ஒரு நல்லாட்சியாக நடத்தக்கூடிய பாடத்தை படித்து விட்டு வந்திருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டை நல்லாட்சி வழியிலே கொண்டு செல்ல முடியும் திடீர்னு வந்து நான் இதை செய்வேன் அதை செய்வேன் எதை செய்வேன்னு சொல்லவே தெரியாத சில பேரை நம்பி நாம் தவறான பாதையிலே சென்றுவிட மாட்டோம் ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் புத்திசாலிகள் வேற எந்த மாநிலத்தை காட்டிலும் இங்கே இருக்கக்கூடிய பெண்கள் அதிகமாக படித்தவர்கள் உழைக்கக்கூடிய மகளிர் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு என்ற பெருமையை பெற்றிருக்கக்கூடிய நாற்பத்தி ரெண்டு சதவிகிதம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் உழைக்கக்கூடிய மகளிர் அதனால அரசியல் பற்றிய அறிவு அதே நேரத்திலே தன் எதிர்காலம் பற்றிய ஒரு நம்பிக்கை இது அத்தனையும் ஒருங்கே பெற்றிருக்கக்கூடிய சகோதரிகள் வரக்கூடிய தேர்தலிலே நிச்சயமாக உங்களுக்காக உழைக்கக்கூடிய உங்களின் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படக்கூடிய நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களை மறுபடியும் ஆட்சி பொறுப்பிலே ஏற்றி பார்ப்பீர்கள் பார்ப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது நன்றி வணக்கம்